அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பணக்காரங்க ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய சிம்பிளான பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது, எந்த நாளில் தங்க நகையை அடகு வச்சா சீக்கிரமாக மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் வந்து அதுக்குன்னு ஒரு தனி பதிவாக நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். உங்களை யாருக்காவது நகையை வந்து அடமானம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா அவசியம் அந்த பதிவை பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிறபடி நீங்கள் செஞ்சீங்கும் போது நீங்கள் அடகு வைக்கிற நகையானது உங்களை சீக்கிரமாகவே திரும்ப தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 28ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 12ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றது ஒரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா இது கார்த்திகை வெள்ளி. கார்த்திகை செவ்வாய் மற்றும் வெள்ளி ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இது வளர்பிறை வெள்ளி. வளர்பிறை வெள்ளிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் வேணுங்கிறவங்கெல்லாம் வளர்பிறை வெள்ளி என்று மகாலட்சுமி தாயார் பூஜை செய்கிறது, சில பணவசிய பரிகாரங்கள் செய்கிறதெல்லாம் நல்ல பலனை வந்து கொடுக்கும். சரிங்களா? கூடவே இன்றைக்கி நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. மாதத்தில் 2 முறை இந்த அஷ்டமி திதி வரும், வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னுட்டு. இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்ம ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு வந்து செய்கிறது சிறப்பு. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேரருக்கே செல்வத்தை வாரி வழங்கின ஐஸ்வரேஸ்வரர் தான். மகாலட்சுமி தாயாருக்குரிய நாளில் இந்த அஷ்டமி திதி வந்திருக்கிறதே சிறப்பு. அவர் எப்படி மகாலட்சுமி தாயாருக்கு செல்வத்தை வாரி வழங்கினாரோ அதே மாதிரி நமக்கும் வந்துட்டு வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த வளர்பிறை அஷ்டமி திதியை வந்து சொல்லலாம். அதுவும் இதை வந்து மைதுலாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ யாருமே வந்து இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த அஷ்டமி திதியானது நேற்று இரவு 8:04 அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. இது இன்று இரவு 7:16 வரைக்கும் இருக்குது. இன்னும் இந்த நாளில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. நம்ம அந்த வீடியோக்கு ரிலேட்டடான சிறப்புகளை மட்டும் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் வந்து இந்த வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளி, அது கூட இந்த வளர்பிறை அஷ்டமி, இது பற்றி மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சிம்பிளான பரிகாரத்தை இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். நல்ல தாராளமான ஒரு பணவரவும் வந்து ஏற்படும். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம். சரிங்களா? எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஓரை மிக சிறப்பு வாய்ந்தது. இது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்கள் வரும். இப்போ காலையில் டைம் வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இருக்குது. அதுக்குள் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த மாதிரி டைமிங் உங்களால் ஃபாலோ பண்ண முடியலங்கும்போது ராகு காலம் யமகண்டம் தடுத்து மற்ற நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. ராகு காலம்ங்கிறது காலையில் 10 to 12:30, யமகண்டம்ங்கிறது மதியம் 3 to 4:30. இது ரெண்டும் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு ஒரு பிளேட்டோ மண்ணகலோ வந்து எடுத்துக்கோங்க. பிளேட்டுங்கும்போது நீங்கள் பீங்கான் பிளேட்டு, சில்வர் பிளேட்டு, காப்பர் பித்தளைன்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். மண்ணகல் கொஞ்சம் பெருசாக வச்சுருந்திங்கன்னா அதையும் கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு இலை கூட எடுத்துக்கலாம். வெற்றிலை, செம்பருத்தி இலை இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் சர்க்கரை வந்து தேவைப்படுது. வெள்ளை சர்க்கரை வந்து தேவைப்படுது. வெள்ளை சர்க்கரை ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது. அதே போல் சர்க்கரை சுக்கிரனுடைய காரகத்துவம் பொருந்தியது. ஏன்னா அவருக்கு வந்து இனிப்பு சுவைங்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ ரெண்டு கலந்ததுன்னு பார்க்கும்போது இந்த வெள்ளை சர்க்கரை வந்து சொல்லலாம். மேலும் எல்லாத்துடைய வீட்லேயுமே இந்த சர்க்கரை வந்து இருக்கும். இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்க தேவையில்லை, வீட்டில் இருக்கிறதே எடுத்துக்கலாம். அடுத்து 2 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய்ங்கிறது பணவசிய பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருள். விதைகள் தெரியாத மாதிரி 2 ஏலக்காய் நல்லதாக எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் சில்லறை காசு ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து ஒரு பேனை எடுத்துக்கோங்க. சிவப்போ பச்சையோ நீல நிறமோ இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலர் லிங்க் வர மாதிரி ஒரு பேனை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கோங்க. நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கும்போது வீட்டு பூஜை ஏரியில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அங்கேயே உட்காந்து கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நீங்கள் வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தான் இதை வந்து செய்யணும். பீரியட்ஸில் இருக்கிறவங்க அசைவம் சாப்பிட்டவங்கெல்லாம் ஹாலில் உட்காந்துக்கோங்க. ஆனால் நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனதுக்குள்ளாரியே உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி தாயார், ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் இவங்களெல்லாம் வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த பிளேட்டில் 2 ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு நல்லா அப்படியே பரவலாக பரப்பி வச்சுக்கோங்க. அந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதில் ஒரு ஏலக்காய் எடுங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து பணவரவை தாராளமாக வாரி வழங்கக்கூடிய 808 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இன்னொரு ஏலக்காயில் அளவில்லாத பணத்தை தரக்கூடிய, முடிவில்லாத பணத்தை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நான் வீடியோ போட்டாலும் சில வீடியோக்களில் சொல்ல மறந்துட்டாலுமே அஷ்டமி திதி மற்றும் 8 சேர்க்கை வரக்கூடிய நாளில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி நமக்கு அஷ்டமி திதி இருக்குது, அதனால் நம்ம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் யூஸ் பண்ணுறது சிறப்பு. இப்போ ஒரு ஏலக்காயில் இன்ஃபினிட்டி, ஒரு ஏலக்காயில் 808 இதை வந்து போட்டுக்கோங்க.
அடுத்து இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம அப்படியே சும்மாவும் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் அதுலேயும் நம்ம இந்த 808ஐயும் இன்ஃபினிட்டி சிம்பிளையும் அப்படியே நம்ம விரலை பயன்படுத்தியோ இல்லை பேனாவை பயன்படுத்தியோ வரைகிறது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். இப்போ என்ன பண்ணிங்கன்னா, உங்கள் முன்னாடி தட்டில் இந்த சர்க்கரை இருக்கும். இந்த ஏலக்காயில் நம்ம எழுதி வச்சிட்டோம். இப்போ இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் நல்லா சொல்லுங்கள். என்னென்ன தெரியுமோ எல்லாம் சொல்லுங்கள். இல்லைனா ஸ்ட்ரீம் கவுண்ட் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஸ்ட்ரீம் கவுண்ட், ஸ்ட்ரீம் கவுண்ட், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பணவசிய சுவிட்ச் வேர்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். சரிங்களா? அதில் ஸ்ரீம்ங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம். இப்போ நம்ம ஸ்ட்ரீம் கவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா 4 திசைகள்லேருந்து பணத்தை ஈர்க்கிறேன், தினந்தோறும் என்னை தேடி பணம் வருகின்றது, இந்த மாதிரியும் வந்து சொல்லலாம். கணக்கெல்லாம் கிடையாது, எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை சொல்லலாம். அப்புறம் அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி இமேஜினேஷன் வந்து பண்ணணும். அதன் பிறகு இந்த 2 ஏலக்காயும் அந்த 1 ரூபாய் காசையும் அந்த சர்க்கரை வச்சுக்கும் பாருங்கள், அதுக்கு மேலே அப்படியே வந்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரமாவது இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க இதை கொண்டு போய் பூஜை அறையிலே வச்சுருங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து இருக்கட்டும். அரை மணி நேரம் கழித்து இந்த 2 ஏலக்காயும் இந்த சில்லறை காசையும் எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இந்த சர்க்கரையை இந்த நாள் முடியறதுக்குள்ளே, அதாவது வெள்ளிக்கிழமை நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து எங்கேயாவது கேட்டுக்கு வெளியில் தூவி விடலாம், நிலைவாசல் படிக்கிட்ட தூவி விடலாம். வெளியில் தான் மரமெல்லாம் இருக்குதுங்கும்போது அந்த மரத்தினுடைய வேர் பகுதியில் வந்துட்டு தூவி விடலாம். வெள்ளிக்கிழமை நாளும் அதுவுமா சுக்கிரனுடைய அம்சம் பொருந்திய இந்த சர்க்கரையை நம்ம எறும்புகளுக்கு தானம் கொடுக்கறது நம்மளுடைய கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கும், கடன் சுமையை வந்து போக்கும், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது இல்லையா, அதனால் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் இன்றைக்கி நைட்டு முடியறதுக்குள்ளார நீங்கள் அந்த சர்க்கரையை வந்து வெளியில் எங்கேயாவது வந்து கொட்டிட்டு வந்துடுங்க. இந்த ஏலக்காயும் காசும் நம்ம எங்கே வச்சுருக்கிறோமோ அங்கே அதிரடியான பணவரவு வந்து உண்டாகும். தேவைக்கு அதிகமாகவே வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த நல்ல நாளும் அதுவுமா இந்த ஒரு பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.